செவ்வாய் கிரகத்திற்கு பயணம் செய்வது மனிதகுலத்தின் மிகப்பெரிய கனவுகளில் ஒன்று. தற்போதுள்ள தொழில்நுட்பத்தில் செவ்வாய்க்கு செல்ல சுமார் ஆறு முதல் ஒன்பது மாதங்கள் ஆகும். இது மிக நீண்ட, ஆபத்தான மற்றும் சவாலான ஒரு பயணம். ஆனால் இந்த பயண நேரத்தை முப்பது நாட்களாக குறைக்க முடிந்தால் என்னவாகும்? ரஷ்யா அரசு நிறுவனம் அப்படி ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளதாக அறிவித்து விண்வெளி ஆர்வலர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அவர்கள் பிளாஸ்மா ராக்கெட் என்ஜினின் ஒரு மாதிரியை வெளியிட்டுள்ளனர். இது எப்படி சாத்தியம்? அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். செவ்வாய் கிரகத்திற்கு ஒரு மனித பயணத்தை மேற்கொள்வது என்பது ராக்கெட் தொழில்நுட்பத்தை பொறுத்தவரை ஒரு பெரிய சவால். முதல் சவால் பயண நேரம். இப்போதைய ரசாயன ராக்கெட்டுகளை பயன்படுத்தினால் செவ்வாய்க்கு செல்ல சுமார் ஆறு முதல் ஒன்பது மாதங்கள் ஆகும். இந்த நீண்ட பயணத்தின் போது விண்வெளி வீரர்கள் பல ஆபத்துகளை சந்திக்க நேரிடும். ஒன்றாவது அண்டக்கதிர்வீச்சு. விண்வெளியில் உள்ள அண்டக்கதிர்வீச்சு விண்வெளி வீரர்களின் உடலுக்கு மிகவும் ஆபத்தானது. அது புற்றுநோய் மற்றும் பிற உடல்நலக் குறைபாடுகளை ஏற்படுத்தும். இரண்டாவது எரிபொருள் தேவை. இந்த நீண்ட பயணத்திற்கு ராக்கெட் மிகவும் அதிக அளவில் எரிபொருள் எடுத்துச் செல்ல வேண்டும். இது ராக்கெட்டின் எடையை அதிகரித்து ஏவுதள செலவை மிக அதிகமாக உயர்த்துகிறது. மூன்றாவது மனநல சவால்கள். பல மாதங்கள் ஒரு சிறிய விண்கலத்திற்குள் அடைபட்டிருப்பது விண்வெளி வீரர்களுக்கு உளவியல் ரீதியான அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த சவால்களை கடக்க விஞ்ஞானிகள் புதிய உந்துவிசை தொழில்நுட்பங்களை ஆராய்ந்து வருகின்றனர். அவற்றில் ஒன்றுதான் பிளாஸ்மா உந்துவிசை. சமீபத்தில் ரஷ்யாவின் அரசு அணுசக்தி நிறுவனமான ரோசாட்டோம் மற்றும் ட்ரினிட்டி ஆய்வு நிறுவனம் இணைந்து ஒரு புதிய பிளாஸ்மா ராக்கெட் என்ஜின் மாதிரியை வெளியிட்டுள்ளன. இதுவே செவ்வாய் பயணத்தை முப்பது நாட்களில் சாத்தியமாக்கும் என்று கூறுகின்றனர். ரசாயன ராக்கெட்டுகள் எரிபொருள் மற்றும் ஆக்சிஜனை எரித்து அதிலிருந்து வரும் வாயுக்களை வெளியேற்றி உந்துவிசையை உருவாக்குகின்றன. ஆனால் பிளாஸ்மா ராக்கெட்டுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகின்றன. அவை வாயுவை சூடேற்றி அதை பிளாஸ்மா எனப்படும் நான்காவது நிலை பொருளாக மாற்றுகின்றன. பிளாஸ்மா என்பது அணுக்களும் எலக்ட்ரான்களும் தனித்தனியாக பிரிந்த ஒரு சூடான மின்சாரம் பாய்ந்த வாயு. இந்த பிளாஸ்மாவை மின்காந்த புலங்கள் பயன்படுத்தி மிக அதிக வேகத்தில் வெளியேற்றுகின்றன. இந்த வெளியேற்றம் ராக்கெட்டிற்கு தேவையான உந்துவிசையை உருவாக்குகிறது. ரஷ்ய விஞ்ஞானிகள் கூறிய முப்பது நாள் பயணக்காலம் என்பது உண்மையிலேயே சாத்தியமா? இந்த பிளாஸ்மா என்ஜினை இயக்க மிக அதிக அளவில் மின்சாரம் தேவைப்படுகிறது. இதை ஒரு விண்கலத்தில் தயாரிக்க ஒரு சிறிய அணு உலை தேவைப்படும். ரஷ்யா இந்த ராக்கெட் என்ஜினை அணுசக்தி இழுவை வண்டி போல பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. இந்த வண்டி எரிபொருள் மற்றும் பிற பொருட்களை செவ்வாய்க்கான சுற்றுப்பாதையில் கொண்டு சென்று செவ்வாய் தளத்தை அமைப்பதற்கு உதவும். இந்த பிளாஸ்மா ராக்கெட் தற்போது ஆய்வக மாதிரி நிலையில் மட்டுமே உள்ளது. விண்வெளிக்கு ஏற்ற ஒரு வடிவமைப்பு இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் தயாராக இருக்கும் என்று ரஷ்ய விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். பிளாஸ்மா ராக்கெட் என்பது ஒரு புதிய கருத்து அல்ல.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் இருந்தே இது பற்றிய ஆய்வுகள் நடந்து வருகின்றன. நாசாவின் டீப் ஸ்பேஸ் ஒன் போன்ற விண்கலங்கள் அயன் உந்துவிசையை பயன்படுத்தி விண்வெளியில் பயணித்துள்ளன. இந்த அயன் என்ஜின்கள் பிளாஸ்மா என்ஜின்களைப் போலவே மின்சக்தியை பயன்படுத்துகின்றன. ரஷ்யாவின் இந்த அறிவிப்பு செவ்வாய்க்கு மனிதர்களை அனுப்புவதற்கான உலகளாவிய பந்தயத்தில் russia மீண்டும் ஒரு முக்கிய இடத்தை பிடிப்பதை காட்டுகிறது. இந்த தொழில்நுட்பங்கள் மனிதர்களின் செவ்வாய் பயணத்திற்கு புதிய வழியை திறக்கும். russia, சீனா மற்றும் அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் விண்வெளி பந்தயத்தில் போட்டி போடுகின்றன. இந்த பிளாஸ்மா என்ஜின் போன்ற புதிய கண்டுபிடிப்புகள் மனிதர்களை செவ்வாய்க்கு அனுப்புவதற்கான கனவை விரைவில் நனவாக்கும் என்று நம்பலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.